நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று யோவான் மூன்று ஏழிலிருந்து பத்து முடிய. பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவற செய்ய விடாதீர்கள். கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல் நேர்மையாய் செயல்படுபவர் நேர்மையாளராய் இருக்கின்றார். பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர். ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது. ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார். கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது. கடவுளிடமிருந்து பிறந்தவராய் இருப்பதால் அவரால் பாவம் செய்ய இயலாது. நேர்மையாய் செயல்படாதவரும் தம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதவரும் கடவுளிடமிருந்து வந்தவர்கள் அல்ல. இதனால் கடவுளின் பிள்ளைகள் யாரென்றும் அலகையின் பிள்ளைகள் யாரென்றும் புலப்படும். சிந்தனை: கிறிஸ்து கடவுளோடு இணைந்து இருப்பது போல நாமும் அவரோடு இணைந்து இருக்கிறோம். அவரது சாயலாக இருக்கிறோம். எனவே அவரை போல் இருக்கவும் செயல்படவும் கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளின் பிள்ளைகளாயிருப்போர் செய்ய வேண்டியவை எவை என்றும் செய்யத்தகாதது எது என்றும் இப்பகுதி குறிப்பிடுகிறது. அவர்கள் செய்ய வேண்டியவை தூயோராயிருத்தல், நேர்மையாய் செயல்படல், சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்துதல். அவர்கள் செய்யத்தகாதது பாவம். எனவே நாம் கடவுளின் பிள்ளையாயிருப்போம். நம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்துவோம். தூயராய் வாழ்ந்து நேர்மையாய் செயல்படுவோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.